Thakkali rasam பண்ண போகிறோம் இன்றைக்கி. Thakkali rasam பண்ணுறதுக்கு முதல்ல முழு மல்லி ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு. இதை மிக்சியில் நல்லா பரபரன்னு அடிச்சுக்கிடுவோம். அடுத்து இந்த மிக்சியில் அடித்த பவுடரோட பூண்டு, ஒரு மிளகாய், கொஞ்சம் போல் கருவேப்பிலை போட்டு பரபரன்னு அடிச்சுக்கணும். இப்படி
நெல்லிக்காய் சைஸில் உள்ள புளியை கரைச்சி வச்சுருக்கேன்.
Thakkali rasam பண்ணுறதுக்கு thakkali தான் அதிகமாக போட்டுக்கிறணும். 5 thakkali எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் மல்லி செடி, கொஞ்சம் கல்லுப்பு போட்டு பிசைஞ்சு விட்டால் சீக்கிரமாக பிசையலாம் thakkali. இப்படி நல்லா கரைச்சி விட்டுக்கிட்டு இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருந்தோம்ல, அந்த பவுடரை இதில் போட்டுடணும். போட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக காயப்பொடி. இப்போ அரைச்ச மசாலு, மஞ்சள் பொடி, காயப்பொடி எல்லாத்தையும் போட்டோம்ல, அதை போட்டதை பூரா நல்லா கரைச்சி விட்டுக்கிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றணும். டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு உப்பு காணலைனாலும் உப்பு போட்டுக்கிறணும். இந்த நேரத்தில் உப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு போடணும். உப்பு போட்டு கொஞ்சம் தண்ணி. இப்போ ரசத்தை தாளித்து ஸ்டவ்வில் வச்சு rasam ரெடி பண்ணுவோம். ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுட்டு ரசத்துக்கு தாளிச்சு விட்டுடலாம். கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன், ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சமாக உளுந்தம் பருப்பு, கொஞ்சம் ஒரு 2 பிஞ்சு அளவு வெந்தயம். வெந்தயம் போட்டு பொரிஞ்சதும் வத்தல் 2 வத்தல் கிள்ளி போட்டிருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டிருக்கேன். தாளிச்சதை ரசத்தில் கொட்டிடலாம்.
ரசத்தை கொதிக்க விடாமல் முறைக்கட்டவும் இறக்கிடணும். rasam முறை கட்டிடுச்சு, முறைக்கட்டவும் இறக்கிட வேண்டியதான். thakkali rasam வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் கொடுங்க.